உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஆடி அமாவாசை வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் உங்களுக்கு தெரியும். ஆடி அமாவாசை எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் நாலாம் தேதி, அதாவது ஆடி பதினெட்டுக்கு மறுநாள். அமாவாசை தேதி பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டு மத்தியானத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் நாலாம் தேதி அமாவாசை தேதி பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அமாவாசை வழிபாடு செஞ்சுக்கோங்க. அமாவாசை அப்படின்னாலே முன்னோர் வழிபாடு தான் செய்யணும். ஆடி அமாவாசை தம் தை அமாவாசை மாதிரியே அதுவும் ஸ்பெஷலான ஒரு அமாவாசை தான். அதனால் ஆடி அமாவாசைக்கு முன்னோர் வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுத்துடணும். என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா பித்ரு தோஷம் இருக்கிறவங்க, திருமண தடைகள், குழந்தை தடைகள், சுபகாரிய தடைகள் வந்து இருக்கிறவங்க, மற்ற எல்லா தடைகளுமே நீங்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு தான் அர்த்தம். நீங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கனாலே அவங்களே கணிச்சு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி தடைகள் இருக்குது, நான் போய் பார்த்து நான் நேரம் வேஸ்ட் பண்ண விரும்பலை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசை வழிபாடு செஞ்சுருங்க. முன்னோர் வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓரு தலைமுறைகளுமே வரும் இந்த பித்ரு வழிபாடில். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வ வழிபாடு செய்கிறது உங்கள் பேர பிள்ளைங்க, அவங்க பேர பிள்ளைங்க எல்லாரையுமே வந்து காக்கிறதுக்கு வந்து இது உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வழிபாடு செஞ்சுருங்க. தர்ப்பணம் பார்த்தீங்கன்னா மதியானம் பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துடணும். அதாவது நீர்நிலைகள் ஓரமாக போய் தர்ப்பணம் கொடுத்துருங்க. வீட்டில் வந்து நீங்கள் நார்மலாக அவங்களுக்கு பிடிச்சது பண்ணது அந்த மாதிரி சமைச்சு நீங்கள் வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சாமி கும்பிடும்போது பூஜை அறைகள் வந்து சுத்தமாக வச்சுக்கணும். பூஜை அறைகளில் வந்து நீங்கள் சாமி படத்தோட இறந்தவங்க படத்தையும் வச்சு நீங்கள் சாமி கும்பிடக்கூடாது. அவங்கள இறந்தவங்க வந்து எத்தனை பேர் ஃபோட்டோ வச்சுருக்கீங்களோ அவங்க ஃபோட்டோ எல்லாமே ஒன்றா ஒரே இடத்துல தனியாக வச்சு தான் கும்பிடணும். சாமி ஃபோட்டோக்களோட நீங்கள் அவங்க ஃபோட்டோ வச்சு நீங்கள் கும்பிடக்கூடாது. அதே மாதிரி பூஜை அறையில் ஏற்றுற விளக்கை இறந்தவங்களுக்கு ஏற்றக்கூடாது. அவங்களுக்குன்னு தனியாக தான் நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். சாமி கும்பிட்றதோட இவங்களும் சேர்த்து ரெண்டே ஒரே விளக்காக நீங்கள் சாமி கும்பிடக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்றைய நாளில் அமாவாசை நாளில் வாசலில் கோலம் போடுறத தவிர்த்துக்கணும். இது வந்து நான் வேறு பதிவில் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வேணுங்கிறவங்க நான் அடுத்த பதிவில் கூட சொல்கிறேன். நான் முன்னோர் வழிபாடுக்கு கண்டிப்பாக வாசல் கோலம் போடக்கூடாது. அப்புறம் முன்னோர் படையல் அது வந்து நீங்கள் பிடிச்சது வாங்கி வச்சு நீங்கள் போட்டுக்கணும், அந்த மாதிரி செஞ்சுக்கணும். அவங்களோட முன்னோர்களோட படம் வச்சு யார் யார் படம் இருக்கோ அவங்க படத்தை வச்சு நீங்கள் அவங்களுக்கு வழிபாடு செஞ்சுக்கலாம். படம் இல்லாதவங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு சார்பாக நீங்கள் வந்து மனசில் நினச்சி அவங்க நினைவாகவும் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். தர்ப்பணம் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரத்துலேயோ நீர்நிலை ஓரத்துலேயோ வந்து நீங்கள் தர்ப்பணம் முக்கியமாக மெயினாக யார் யார் கொடுக்கணுமோ அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கணும். தாய் தந்தையருக்கு, மனைவி கணவருக்கு அந்த மாதிரி தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். சூரிய பகவானோட நாளில் இந்த ஞாயிற்றுக்கிழமையில வர்றதுனால இன்னும் ஸ்பெஷலான நாள் இது. கண்டிப்பாக மறக்காமல் இந்த வழிபாடுகளை செஞ்சிருங்க. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகள் கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். அசைவ உணவுகள் வீட்டில் வந்து சமைக்கக்கூடாது. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கான படையல் மட்டும்தான் போடணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.